சும்மா மக்களே, என்ன மக்களே, இன்னைக்கான எபிசோட்ல சரியான ஒரு சண்டை இருக்கு போலயே. இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் நம்ம வியானா அவர்கள் எவிக்ட் ஆகி வெளியே போவாங்க. வியானா எவிக்ட் ஆகி வெளியே போன உடனே வீட்டுக்குள்ள எஃப்ஜேக்கும் அரோராக்கும் சரியான ஒரு சண்டை வந்திருக்கு. ஆக்சுவலா நேத்துக்கான எபிசோட்லயுமே ஒரு சண்டை இருந்திருக்கு. நேத்துக்கான எபிசோட்லயுமே நம்ம அரோராக்கும் காமுக்கும் சரியான சண்டை வந்திருக்கு. காமு அரோரா பிடிச்சி பொழந்து விட்டாப்புல போல. அரோரா உட்காந்து ஒரு மணி நேரத்துக்கு மேல அழுதுருக்காங்க. ஆனா அந்த சீன் எல்லாமே அப்படியே கட் பண்ணிட்டாங்க. நீங்களே பார்த்திருப்பீங்க, நேத்துக்கான எபிசோட்ல ஒரு இடத்துல வந்து காமு மாமா டென்ஷன் ஆகி அரோரா போட்டு அட்டி பொழந்துட்டு இருப்பாப்ல. கரெக்டா நம்ம சேதனை உள்ள வந்து பேசியிருப்பாங்க. அங்கதான் ஏகப்பட்ட சண்டைகள் போயிருக்கும் போல. அதுல அரோரா உட்காந்து ரொம்ப நேரம் அழுதுருக்காங்க. ஆனா அந்த சீன் எல்லாத்தையுமே கட் பண்ணி காமு ஃபுல்லாவே காப்பாத்திட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கான எபிசோட்ல வியானா அவர்கள் எவிக்ட் ஆகி வெளியே போன உடனே நம்ம எஃப்ஜே பார்த்து அரோரா வந்து ஏதோ சொல்லியிருக்காங்க போல. அதுக்கு எஃப்ஜே பிடிச்சி அரோரா போட்டு அட்டி பொழந்துட்டான் போல. சரியான சண்டை வந்திருக்கு. ஆனா அந்த சண்டைகள் எல்லாம் நமக்கு எபிசோட்ல போடுவாங்களா, அதுதான் இப்ப மிகப்பெரிய கொஸ்டினா இருக்கு. ஏன்னா நேத்துக்கான எபிசோட்ல உள்ள நிறைய சீனை கட் பண்ணிட்டாங்க, ஏகப்பட்ட சீனு. முக்கியமா காமுவை பக்காவா சேவ் பண்றாங்க. காமு எப்படிலாம் சேவ் பண்ண முடியுமோ அப்படிலாம் ட்ரை பண்ணி சேவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கான எபிசோட்ல என்னென்ன கட்டு இருக்கு போதுன்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கான எபிசோட்ல ஏகப்பட்ட பேருக்கு ரோஸ்ட் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அந்த விஷயங்கள் வருமா அப்படிங்கறதே டவுட்டா இருக்கு. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வந்து வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ ஒரு 10 பேர் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலா இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் வியானா அவர்கள் எவிக்ட் ஆவாங்கல்ல. ஸோ வியானா எவிக்ட் ஆன உடனே எஃப்ஜே பார்த்து அரோரா வந்து கிண்டலா ஏதாவது சொல்லியிருப்பாங்க போல. அவ ஒன்னாலதான் போயிட்டா, நீ வந்து அவ கூட பழகிட்டு இருந்தல, பழகிட்டு ஃப்ரெண்டு அப்படி இப்படின்னு ஒரு ஒரு சில கண்டென்ட் பண்ணல, அதனாலதான் அவ வெளியே போயிட்டா, இல்லைன்னா வெளியே போயிருக்க மாட்டா, ஒரு நல்ல பிளேயர் ஒன்னாலதான் போயிட்டான்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பா போல. அதுக்கு எஃப்ஜே பிடிச்சி அட்டி பொழந்துட்டான் போல. அவ வெளியே போனதுக்கு நான் என்ன பண்ணுவேன், அவ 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 கேம் ஆடிட்டு இருந்தா, நான் எனக்கான கேம் ஆடிட்டு இருந்தேன், அவ வெளியே போனதுக்கு நான் எப்படி பொறுப்பாவேன், தேவையில்லாம பேசாதன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எஃப்ஜே டென்ஷன் ஆயிட்டான் போல. அதுல நம்ம அரோரா என்ன பண்ணிருக்காங்கன்னா, இல்ல ஒன்னாலதான் போனா, நீ தான் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு நிறைய நிறைய விஷயத்துல நிறைய நேரங்களா அவளை பிடிச்சி வச்சு அவளுக்கான கண்டென்ட் அவளை பண்ண விடல, அவ ட்ராக்ல இல்ல, நீ தான் காரணம், உன்னாலதான் அவ போயிட்டான்னு சொல்லிட்டு அரோரா வந்து அந்த பாயிண்டை ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. அதுல எஃப்ஜே டென்ஷன் ஆயிட்டான் போல. எஃப்ஜே டென்ஷனே அரோரா போட்டு அட்டி பொழந்திருக்கான். ஆக்சுவலா உட்காந்து ஒப்பாரி வச்சாலும் வைப்பாங்க, பட் அந்த விஷயங்களை காட்ட மாட்டாங்க அப்படிங்கறது எனக்கான ஒரு கருத்தா இருக்கு. ஏன்னா நேத்துக்கான எபிசோட்ல இதே மாதிரி ஒரு சண்டை இருந்துச்சு. நேத்துக்கான எபிசோட்லயும் சேம் அதே மாதிரி சண்டை இருந்துச்சு. அது என்ன விஷயங்கிறத சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் உண்மையாவே வியானாக்கான எவிக்ஷனுக்கு எஃப்ஜே தான் காரணமா அப்படிங்கிறத பாத்துடலாம். நேத்துக்கான எபிசோட்ல ஒரு கட்டத்துல நம்ம காமு மாமாவெல்லாம் சேதனை அடி பொழந்துட்டு பிரேக் போயிருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல திவ்யா உட்கார்ந்து ஒரு விஷயம் பேசிட்டு இருப்பாங்க. அதாவது திவ்யா கண்டென்ட் வந்த டைம்ல திவ்யா வந்து அவங்களுக்கான இஷ்யூ சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, இப்படி என்ன டீஸ் பண்ணா, இப்படி என்ன பார்த்து வார்த்தைகளை விட்டான், வாயில காக்காப்பி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகளை விட்டான்னு சொல்லிட்டு திவ்யா சொல்லியிருப்பாங்க. அந்த டைம்ல நம்ம காமுக்கு பயங்கரமான ரோஸ்ட் விழுந்திருக்கு. அதாவது ஆடியன்ஸா போனவங்க இப்பவும் சொல்றாங்கப்பா, அடிச்சு சொல்றாங்க. அந்த டைம்ல அங்க உட்கார்ந்து இருந்த எல்லாரையுமே சேதனை ரோஸ்ட் பண்ணிருப்பாங்க, பார்த்திருப்பீங்க. அதாவது அந்த சண்டை நடந்த டைம்ல அங்க காமு சுத்தி உட்கார்ந்துருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருமே எழுப்பிட்டு ரோஸ்ட் விட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் கடைசியா காமு எழுப்பிட்டு அடிச்சிருக்காங்க. காமு எழுப்பிட்டு என்ன இந்த வார்த்தை யூஸ் பண்ற, இந்த வார்த்தைலாம் தேவையில்லாத வார்த்தை, இப்பெல்லாம் பேசக்கூடாது, இன்னும் உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு சுத்திட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு காமு போட்டு அடிச்சிருக்காங்க. ஓகேவா? அடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் சேதனை சரி ஓகேன்னு சொல்லிட்டு கிளம்பும் போதுதான் காமு வந்து கை தூக்கி தான் பேசணும்னு சொல்லி இது பண்ணுவாரு. அப்ப வேணுக்குன்னே பேச சொல்லிட்டு கேட்கல கேட்கல கேட்கலன்னு சொல்லிட்டு இங்க இருந்து ஆடியன்ஸ் கிறுக்காக்கி இருப்பாங்க. அப்ப மாமாவே டென்ஷன் ஆயிட்டு இல்ல சார் நான் பேசல சார், நான் உட்கார்றேன் சார்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருப்பார்ல. அதுக்கப்புறம் சேதன் அந்த இடத்துல பிரேக் போயிருப்பாரு. பிரேக் போன டைம்ல நம்ம காமு டக்குன்னு மைக் எடுத்து மாட்டிக்கிட்டு உடனே போயிட்டு அரோராட்ட சண்டைக்கு போயிருப்பாரு. ஏன் அரோராட்ட சண்டைக்கு போனா, ஏன் அரோராட்ட அந்த இடத்துல சண்டைக்கு போனாருன்னா, அரோரா ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருந்தாங்க. அரோரா அந்த இடத்துல சும்மா இல்லாம அமித் நீங்க தப்பு பண்ணீங்க அமித், நீங்க தட்டி கேட்கல அமித், திவ்யாவை திட்டும் போது நானும் இருந்தேன் அமித், நீங்க இந்த மாதிரி பண்ணக்கூடாது அமித், அவன் வந்து எவ்வளவு வார்த்தை விட்டான் தெரியுமா, நான் எல்லாத்தையுமே கேட்டேன் தெரியுமான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அந்த சண்டைக்குள்ள தானும் இருக்கேங்கிறத காட்டிக்கிட்டு ஒரு மாதிரி ஏத்தி விட்டுட்டு இருந்திருப்பாங்க. உடனே அந்த இடத்துல நம்ம காமு மாமா டென்ஷனே வந்து அடி பொழந்திருப்பாப்புல, நீ மாறிட்ட, நீ மாறிட்ட, நீ சும்மா என்ன பத்தி ஏதாவது சொல்லிட்டு இருக்காத, நீ அங்க இருந்தனா நீ வந்து கேட்க வேண்டியதுதானே, சும்மா இல்லாத விஷயத்த வந்து ஏதாவது பேசிக்கிட்டே இருக்காத, உனக்கு என்ன பிரச்சனை இப்போ, உனக்கு என்ன பிரச்சனை, நான் தானே பிரச்சனை பண்ணேன், நான் இப்ப ஃபேஸ் பண்ணிக்கிறேன், நீ தேவையில்லாம உள்ள வந்து ஏதாவது பேசிட்டு இருக்காத, சும்மா ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு இருக்காத, சரியா, நல்லா மாறிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அடி பொழந்திருப்பாப்புல. அந்த சண்டை ஒரு மாதிரி பயங்கரமா போயிருந்திருக்கு. அந்த சண்டை ஒரு மாதிரி பயங்கரமா போயிருந்திருக்கு. அதுலதான் சேதனை டக்குன்னு உள்ள வந்து ஒரு மாதிரி பேசுற மாதிரி பேசிட்டு காமு ஒரு அடியை போட்டிருப்பாங்க. என்ன காமு, நான் போனோடனே மைக்கெல்லாம் மாட்டிட்டு உங்களுக்கான பாயிண்ட்ஸ் எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க போல, யாரை கேட்டு மைக்கை போட்டீங்கன்னு சொல்லிட்டு காமுக்கு ஒரு அடி விழுந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த சண்டை வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா அதுக்கு முன்னாடியே தெரியல, ஒரு சண்டை போயிருக்கு, பயங்கரமான சண்டை போயிருக்கு. அப்ப நம்ம அரோரா உட்காந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல அழுதுருக்காங்க. அரை மணி நேரத்துக்கு மேல அவன் அடிச்சு அடி தாங்க முடியாம உட்காந்து அழுதுருக்காங்க. பட் அந்த விஷயத்தை அப்படியே கட் பண்ணிட்டாங்க. ஏன் கட் பண்ணிருப்பாங்க தெரியுமா? இப்ப அந்த விஷயத்தை போட்டு அரோராக்கு சிம்பத்தி ஓட்டா மாறிடும், அப்படியே சிம்பத்தி ஓட்டா மாறிடும். ஓகேவா? அதுக்கு தான் அரோரா ட்ரை பண்றாங்க போல. அரோரா சொல்றது என்னன்னா, காமும் திவ்யாவும் சண்டை போடாம நான் அங்கதான் படுத்திருந்தேன், அங்கதான் படுத்திருந்தேன்னு சொல்றாங்க. படுத்திருந்தீங்களா இப்ப கேட்க வேண்டியதானே? இப்ப நேத்து சேதனை ரம்யா கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்கல்ல, என்னம்மா நீ வீராப்பா அவ்வளவு டைலாக் பேசுற, ஒரு பொண்ணை அவன் முன்னாடி ஒருத்தன் இது பண்ணிட்டு இருக்கான், கலாய்ச்சிட்டு இருக்கான், நீ தட்டி கேட்கலேமான்னு சொல்லிட்டு ரம்யா கிட்ட சேதனை கேட்டிருப்பாங்களா? அதே தான் அரோராக்கும். நீங்க அங்கதானே படுத்திருந்தீங்க, தட்டி கேட்க வேண்டியதானே, எந்திரிச்சு போக வேண்டியதானப்பா, எந்திரிச்சு போயிட்டு என்ன நீ பண்றீங்க, அப்படி பண்ணக்கூடாது, இந்த மாதிரி வார்த்தையை விடாதுன்னு சொல்லி சண்டை போட வேண்டியதானே. யாருக்கா பயப்படுறீங்களா என்ன? பயப்படுறீங்களா என்ன? இப்ப என்ன காம பார்த்து உங்களுக்கு அவ்வளவு பயமா இருக்கா? அப்படி பயமா இருக்குன்னா எதுக்கு அவங்க கூட ஃப்ரெண்டா இருந்தீங்க? ஃப்ரெண்டா இருந்தீங்கன்னா ஒண்ணு அவனை பத்தி பேசவே கூடாது. அவன் ஒண்ணு இந்த வினோத் மாதிரி அடி வாங்கிட்டே போயிடணும். வந்தால ஃப்ரெண்டா இருந்தேன் சார் அதனால பேசல சார்னு அடி வாங்கிட்டு போயிடணும். அதை விட்டுட்டு நான் தள்ளி வந்துட்டேன், இதுக்கப்புறம் நான் அவனை நோண்டத்தான் செய்வேன்னு சொல்லி நோண்டா அவன் சண்டைக்கு வரத்தான் செய்வான். அந்த வகையில் நேற்று அடி போட்டு பொழந்திருக்கான். அந்த விஷயத்தை கட் பண்ணிட்டாங்க. ஒருவேளை அந்த விஷயத்தை போட்டிருந்தா கண்டிப்பா அரோராக்கு சிம்பத்தி ஓட்டா மாறி இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. நேத்து மக்கள் எல்லாருமே காமு பாரு மேல சரியான கோவத்துல இருந்தாங்க. அந்த டைம்ல காமு இந்த மாதிரி அரோரா அடிச்சான், அரோரா உட்கார்ந்து இப்படி அழுதாங்கன்னு சொல்லி ஒரு சீன் வெளியே வந்திருந்தனா அது அரோராக்கு மிகப்பெரிய சிம்பத்தி ஓட்டா மாறி இருக்கும். அந்த சேனல் ரொம்ப தெளிவா கட் பண்ணி தூக்கிட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு ஃபைட் இருக்கு. வியானா எவிக்ட் ஆன அடுத்த செகண்டே வீட்டுக்குள்ள சண்டையை போட்டு உருண்டிருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜே அடி பொழந்திருப்பான். பட் எனக்கு என்னன்னா, வியானா வெளியே போனதுக்கு எஃப்ஜே தான் காரணமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது, வாய்ப்புகளே கிடையாது ப்ரோ. எந்த எந்த இதுல சொல்லுவீங்க? எனக்கு தெரிஞ்சு வியானா டே 1ல இருந்தே இப்படியே தான் இருக்காங்க. டே 1ல இருந்தே அவங்களுக்கான கண்டென்ட் என்னன்னா, யாரு கூட உட்காந்து சும்மா பேசுறது, யாரு கூட இல்ல, விக்ரம் சுபிக்ஷா ரெண்டு பேரும் கூட உட்காந்து சும்மா பேசுறது, வீட்டுக்குள்ள ஏதாவது டாஸ்க் வச்சா அந்த டாஸ்க்கை பத்தி வெளியே உட்காந்து குறை பேசுறது, டாஸ்க்ல கூட இறங்கி ஆடி இருக்க மாட்டாங்க. நல்ல யோசிச்சு பாருங்க, வியானா இந்த 10 வாரத்துல ரெண்டே ரெண்டு டாஸ்க்கு தான் அவங்களுக்கான ட்ரெஸ்ஸை மாதிரி போய் விளையாட போயிருப்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு ரெண்டு டாஸ்க்கு 3 டாஸ்க்காக தான் இருக்கும். அதை தாண்டி அவங்க ஒரு டாஸ்க்குமே உருப்படியா பண்ணது கிடையாது. சும்மா அப்படி சுத்திட்டு இருப்பாங்க, கூட்டத்தோட கூட்டமா கோவிந்தா போட்டுட்டு இருப்பாங்க தவிர தனியா ஒரு இண்டிவிஜுவல் டாஸ்க்ல இறங்கி அடிச்சாங்களான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது, எதுவுமே இருக்காது. ஸோ அந்த மாதிரி அவங்க கிட்ட உண்மையா கண்டென்ட்டே இல்லை. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கண்டென்ட்டே இல்லாம ஜீரோ ஆனப்போ தான் இந்த லவ் கண்டென்ட்டை கையில எடுத்திருப்பாங்க. அப்போ அது வரைக்கும் அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டே இல்லாம தான் இருந்துச்சு. என்ன பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் வச்சிருந்தாங்க. அந்த கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட்டுமே எனக்கு தெரிஞ்ச அந்த 15 லட்சம் நினைக்கிறேன், ஒரு 15 லட்சத்தை செலவு பண்ணிருக்காங்களே, அது மூலமா வந்து சப்போர்ட்டா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த லவ் கண்டென்ட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த 15 லட்சமும் யூஸ் ஆகல, ஏன்னா முட்டு கொடுக்க முடியல. அதனாலதான் அவங்களுக்கு இருந்த சப்போர்ட் மொத்தமா டவுன் ஆச்சு. அண்ட் 10வது வாரம் வந்தாச்சுங்க. 10வது வாரம் இன்னும் 5 வாரம் தான் இருக்கு. அப்படிங்கும்போது எல்லாரும் வெளியே போக தான் செய்வாங்க. ஏதோ வியானா பெரிய டைட்டில் வின்னர் மாதிரியும், டைட்டில் வின்னருக்கு தகுதியான ஆள் மாதிரியும், அவங்கள வந்து எஃப்ஜே வெளியெடுத்த மாதிரியும் Aurora பேசியிருக்காங்க. அதுலதான் நம்ம எஃப்ஜே டென்ஷன் ஆகி அடி பொழந்துட்டான் போல. நான் உங்ககிட்டே ஒரு கேள்வி கேட்கிறேன் ப்ரோ, வியானா 10 வாரங்களா நமக்கு கலர் கலரா கண்டென்ட் கொடுத்தாங்களா? வியானா அப்படி என்ன அவ்வளோ ஒரு மாசான பிளேயரா சொல்லுங்க? வியானாக்கான எவிக்ஷனுக்கு எஃப்ஜே காரணம். விஜயை பொறுத்த வரைக்கும் வியானாக்கான எவிக்ஷன்ல ஒரு ஒன் ஆஃப் the பார்ட்டா வேணா இருக்கலாம், மேபி இருக்கலாம். ஏன்னா கடைசி நாட்கள்ல அந்த லவ் கண்டென்ட் மக்களை நிறைய பேரை வெறுக்க வச்சுச்சு. அவ்வளவு நாள் வியானாவை வந்து கண்டுக்காம சைட்ல வச்சிருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் வெறுக்க வச்சுச்சு, என்ன இந்த பொண்ணு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு வெறுக்க வச்சுச்சு, அவ்வளவுதானே தவிர வியானாக்கான எவிக்ஷனுக்கு எஃப்ஜே தான் காரணம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது, வாய்ப்புகளே கிடையாது. அப்போ இப்ப இந்த இடத்துல Aurora வந்து எஃப்ஜே போய் இப்படி சொல்றாங்களே, அப்ப எஃப்ஜேக்கு இப்ப கோவம் வர்றது நியாயம் தானே? ஏன்னா துஷாருக்கான எவிக்ஷனுக்கு நீ தான் காரணம்னு சொல்லும் போது Aurora கோவம் வருதுல்ல, Aurora கோவம் வருதுல்ல, அப்படி உட்கார்ந்து அழுறாங்க, அப்படி உட்கார்ந்து கத்துறாங்கல்ல. அப்ப இப்ப எஃப்ஜே பார்த்து சொன்னது மட்டும் கரெக்டா? இப்ப எஃப்ஜே பார்த்து சொல்றது மட்டும் கரெக்டா? ஸோ மொத்தத்துல இந்த பொண்ணு ஏதோ ஒரு கேம் போடுறாங்க பேர்ல ஒரு மாதிரி எல்லாருக்கிட்டையும் பழகிட்டு எல்லாரையுமே ஒரு மாதிரி குத்திக்கிட்டே இருக்கு. எல்லாருக்கிட்டையும் பழகிட்டு ஒரு மாதிரி எல்லாரையுமே குத்திக்கிட்டே இருக்கு. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஸோ மொத்தத்துல இன்னைக்கான எபிசோட்ல ஃபைட் இருக்கு. பட் அந்த ஃபைட்டை காமிப்பாங்களான்னு தெரியல. அதுதான் இங்க மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. காமிப்பாங்களான்னு தெரியல. நிறைய ரோஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, நிறைய கண்டென்ட் அட்ரஸ் பண்ணதா சொல்லியிருக்காங்க. பட் வருமானு தெரியல. நேற்றுக்கான எபிசோட்லேயே பார்த்துருப்பீங்க, முதல் ப்ரோமோல ஸ்டார்டிங்ல இந்த கோர்ட் இஷ்யூ எல்லாம் பேசினதா சொன்னாங்க. ஆக்சுவலா நேற்று ஷூட் பண்ணவங்களும் அதே தான் சொன்னாங்க. கோர்ட் இஷ்யூ பேசினதாகவும், ஆதிரைக்கான டாபிக் எடுத்ததாகவும், ஆதிரை டாபிக் எடுத்து ஆதிரைக்கு 2-3 ரோஸ்ட் விழுந்ததாகவும். ஏன்னா ஆதிரையை பொறுத்த வரைக்கும் அவங்க மொத்தம் 2 கேஸ்ல சம்மந்தப்பட்டிருப்பாங்க. ஒரு கேஸ்ல ஜெயிச்சிருப்பாங்க, ஒரு கேஸ்ல தோத்துருப்பாங்க. ஜெயிச்ச கேஸ்ல சண்டே தான் போட்டாங்க, தோத்த கேஸ்ல சண்டே தான் போட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த டாபிக்லாம் எடுத்து நேற்று ரோஸ்ட் கொடுத்ததா சொன்னாங்க. பட் எதுவுமே வரல. அதே மாதிரி தான் இன்னைக்கான எபிசோடும். நான் வந்து அதனால தான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், வருமா வராதான்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் Aurora கேமை பற்றி உங்களுக்கான சின்ன கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்கேன். ஏன்னா அந்த பொண்ணு ஏதோ வித்தியாசமா கேம் போடுது, ஒரு மாதிரி ஒரு கேமை போட்ட மாதிரி ஃபீல் ஆகுது. அதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.